என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமி நாளான இந்த வியாழக்கிழமையில் உன் வராகியானவள் நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மங்களகரமான நிகழ்வுகளை நடத்த வந்திருக்கும் உன் தாயானவள் என்னை தொட்டு நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் என் குழந்தையே, இன்றைய தொடக்கமானது சங்கடகர சதுர்த்தியினுடைய தொடக்கமாக இருந்தாலுமே இன்றைய முடிவானது உன் தாயானவள் எனக்கான பஞ்சமி திதியாக முடிகின்றது. என்னதான் இருந்தாலும் இரவு நேரம் வணங்கக்கூடிய தெய்வமான இந்த வராகி எனக்குரிய நாளல்லவா இந்த நாள். மதியம் 1:11 இந்த வராகிக்கான பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. என் குழந்தையே, இந்த நாளில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். சுற்றி நடப்பது என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது உன்னுடைய உச்சபட்ச சந்தோஷத்தை மட்டுமாகவே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் பிள்ளைகள் யாராக இருந்தாலுமே ஒரு பொழுதும் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற துன்பங்களையோ எண்ணி ஒரு நாளும் வேதனைப்பட மாட்டார்கள். எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மைகளை கொடுக்க வந்ததுதானே என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு விடியலையும் வெற்றி விடியலாக தொடங்குவார்கள். இன்று நீயும் உனக்கான விடியலை வெற்றி விடியலாக தொடங்கிவிட்டாயல்லவா? அதுவும் உன் தாயானவள் என்னுடைய வாக்கோடு. அம்மாவின் முகத்தை கண்டாலே வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் பறந்தோடி போகும் என்று சொல்கின்ற என் பிள்ளைகளுக்கு இந்த தாயானவள் எதை கைமாறாக கொடுக்கப் போகிறேன் என்று தெரியவில்லை. அதனால் நீ கேட்ட விஷயத்தை, நீ ஆசைப்பட்டு அன்போடு வேண்டி நிற்கின்ற விஷயத்தை உனக்கே உனக்கானதாக நான் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இதுதான் வாழ்க்கை என்று நீ ஒரு முடிவெடுத்து விட்டாய். இனி உன்னை அதிலிருந்து வெளி கொண்டு வருவது மிகவும் கடினம். ஏனென்றால் இங்கு சில விஷயங்கள் நாம் இதுதான் என்று மனதில் பதிய வைத்து விட்டோமானால் மீண்டும் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கென்ற ஆசைகள் மனதில் கனவாக தினம் தினம் இப்படித்தான் நடக்கிறது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிவிட்டது. அதன் பிறகு அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாதல்லவா? அதனால் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு நிலையான விஷயமாக என் பிள்ளை மனதில் நினைத்து வைத்திருப்பதை உன் அம்மா நிறைவேற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன்.
என்ன தரப்போகிறாள் இந்த வராகி என்று நினைப்பதை விட இந்த வராகி நம் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறாள் என்று நீ யோசித்துப்பார். ஏன் தெரியுமா? ஒரு தாயாக நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்னும் பொழுது ஒரு தாய் என்னென்ன கடமைகளை செய்வாளோ அதை நான் உனக்கு செய்யத்தானே வேண்டும். அதனால் நான் உன் அம்மாவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே என்னுடைய கண் பார்வையில்தான் உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்தி கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும், நான் இருந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நம்பிக்கை என்பது வாழ்க்கையில் எதுவாக இருக்கும் தெரியுமா? நாம் செய்கின்ற விஷயத்தின் மீது உனக்கிருக்கின்ற நல்ல எண்ணம்தான் அந்த நம்பிக்கை. ஏனென்றால் தவறான செயலாக அது இருக்கும் பட்சத்தில், தவறான விஷயமாக அது இருக்கும் பட்சத்தில் என்னதான் நம்பினாலும் அதற்கு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் சொல்கின்ற விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான நன்மைகளை கொண்டு வந்து காட்டிவிட்டது என்றால் அதைவிட மகிழ்ச்சியான விஷயம் வேறு எதுவுமே இங்கு கிடையாது. நீ வேண்டி நிற்பதும் வாழ்க்கை என்று கதறி புலம்புவதும் உனக்கானது தானா என்று ஒரு முறை சிந்தித்து பார். ஏன் அம்மா சொல்கிறேன் தெரியுமா? அங்கே என்னுடைய பிள்ளை ஒன்று, இதுதான் வாழ்க்கை, எனக்கு இந்த வாழ்க்கையை எப்படியாவது கொடுத்து விடு என்று கதறி அழுதது. அதாவது ஒருவரின் மீது ஆசை கொண்டு அவர்களையே தனக்கு துணையாக கொடுக்கச் சொன்னது. ஆனால் உன் அம்மா ஒரு நொடி சிந்தித்து பார்த்தேன். ஏனென்றால் யார் ஒருவரை அடையாளம் காட்டுகின்றாரோ அவர்களின் நடவடிக்கைகள் சரியில்லை. ஏனென்றால் அவர் ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் இவர்களிடத்தில் பழகி கொண்டிருக்கின்றார்கள். தேவை முடிந்தவுடன் விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருந்தது. அதை ஒரு தாயாக நான் புரிந்து கொண்டேன். ஆனால் என் குழந்தைக்கு புரியவில்லை. அந்த நொடி என் பிள்ளைக்கு சரியான பாடத்தை புகட்ட உன் அம்மா நான் முடிவு செய்து விட்டேன். ஏனென்றால் இது என்னுடைய குழந்தையின் வாழ்க்கை அல்லவா? தலையை விட்டுவிட்ட பிறகு வெளியேறுவது என்பது கடினம். ஏனென்றால் இங்கு நிறைய பேர் அந்த தவறை செய்துவிட்டு வாழ்க்கையை இழந்து நிற்கிறார்கள். அதனால் என் பிள்ளைக்கு பாடத்தை புகட்ட நினைத்து நான் அந்த வாழ்க்கையை கொடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, என் குழந்தை நிச்சயமாக மனதார நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்களின் உண்மையான முகத்தை நான் வெளிக்கொண்டு வர தொடங்கிவிட்டேன். அதை கண்ட பிறகுதான் என் பிள்ளைக்கு மனதில் சட்டென்று ஒரு கேள்வி தோன்றியது. ஏதோ தவறாக இருக்கிறதே, இது சரியில்லையே, இத்தனை காலமும் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது இப்படி நடந்து கொள்வது சற்று வியப்பாக இருக்கிறதே என்று சொல்லி பல கேள்விகள் என் பிள்ளையின் மனதில் வரத் தொடங்கியது. சட்டென்று என் குழந்தை இவர்களை சோதித்து பார்த்தது.
அவர்கள் கேட்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் சரி சரி என்று சொல்லிக் கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது என்ன கேட்டாலும் எதிர்த்து கேள்விகளை கேட்க தொடங்கியது. எதனால், ஏன், எப்படி என்று கேட்க தொடங்கியதும் அவர்கள் என் பிள்ளையை விட்டு விலகத் தொடங்கினார்கள். அப்பொழுதுதான் என் குழந்தைக்கு புரிந்தது. அது மட்டுமல்ல, சட்டென்று இவர்கள் அடுத்த ஒரு உறவை தேடிச் சென்றார்கள். என் குழந்தை, நல்ல வேளை நாம் பிழைத்து கொண்டோம், நல்ல வேளை நம் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டது என்று சொல்லி மனமகிழ்ச்சி அடைந்தது. உச்சபட்ச சந்தோஷத்தை என் பிள்ளை கண்டது. அந்த சந்தோஷத்தை என் பிள்ளை கண்ட பிறகுதான் இந்த தாயானவள் எனக்கும் பெருமகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நாளை இந்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றதும் என் பிள்ளை என்னை அல்லவா குறை சொல்லிக் கொண்டிருக்கும், நீ எல்லாம் ஒரு தாயா, நான் ஆசைப்பட்டதை எனக்கு கொடுக்கவில்லையே என்று. எதற்காக அம்மா இதை சொல்கிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை எதுவாக இருந்தாலுமே உறுதி செய்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அது நிலையானது தானா என்பதனை புரிந்து கொண்டு, இது கிடைத்தால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும், கிடைக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதனை உணர்ந்துதான் எதுவாக இருந்தாலும் உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது அவ்வளவு எளிதில் உனக்கு புரிந்து விடாமல் போய்விடலாம். ஆனால் எனக்கு தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, இந்த வாழ்க்கை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று. அதனால் நான் எதையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் வரை நீ கவலைப்படாமல் இரு. எந்த நேரத்திலும் உனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் ஒரு விஷயத்தை தர மறுக்கிறது என்றால் அது வேண்டும் என்று அடம் பிடிக்காதே. அடம் பிடிக்கிறாய் என்பதற்காக தெய்வ மனமிறங்கி வந்துவிட்டால் உன் வாழ்க்கை நடுத்தெருவிற்கு வந்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு எதிலும் இருக்கின்ற உண்மைகளை உணரத் தொடங்கு. நீ கேட்டதை நான் உன் வசமாக்கித் தர தயாராக இருக்கின்றேன். அது சரியானது தானா, இது நமக்கு தேவையானது தானா என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்கட்டும். மற்றபடி அத்தனை விஷயங்களையும் நானே உனக்காக கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பேன். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. வெற்றியை உனக்கே உரித்தானதாக நான் கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையை உனக்கு நிரந்தரமாக்கி நான் தருகின்றேன். நல்ல நேரம் வந்துவிட்டால் வாழ்க்கையில் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். உனக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த கஷ்டத்திலும் அதை நீ மறக்காதே.
தருவது உன் அம்மா நான் எனும் பொழுது எந்த விஷயத்திலும் நான் பாகுபாடுகளை காட்டுவது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைப்பது கிடையாது. அதனால் சுற்றி வருகின்ற விஷயங்கள், சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்று எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நீ உணரத் தொடங்கு. உன் அம்மாவின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். இன்று இந்த பஞ்சமியில் இந்த இரவில் உன்னோடு நான் நிச்சயமாக வந்து பேசுவேன். என் பிள்ளையே, ஆரம்பிக்கின்ற இந்த நேரத்தில் விநாயக பெருமானின் அருளும் முடிக்கின்ற இந்த நாள் வராகி தாயானவளின் அருளோடும் நிச்சயமாக உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். மனதால் எந்த ஒரு கெடுதலையும் யாருக்கும் நினைத்து விடாதே. அது ஒன்றுதான் உனக்கு இன்று தெய்வங்களின் அருளை பெற வேண்டிய தகுதி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.